கோமாளி திரைப்படத்தின் மூலம் இயக்குநராக தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் PradeepRanganathan. முதல் படத்திலேயே தன்னுடைய மாபெரும் வெற்றியை பதிவு செய்தார். இந்த படத்தை தொடர்ந்து PradeepRanganathan இயக்கி நடித்த படம் லவ் டுடே. இந்த படத்தின் மூலம் ஹீரோவாக நடிப்பதில் கவனம் செலுத்தி வரும் PradeepRanganathan L I K மற்றும் டிராகன் ஆகிய படங்களில் கமிட் ஆனார். இதில் இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் உருவாகியுள்ள டிராகன் படம் வருகின்ற இருபத்தோராம் தேதி வெளிவருகிறது. ஏஜிஎஸ் நிறுவனம் இந்த படத்தை தயாரித்துள்ளது. இந்நிலையில் டிராகன் படம் ரிலீஸிற்கு முன்பே தயாரிப்பாளர்களுக்கு லாபம் கொடுத்துள்ளதாக தகவல் வந்துள்ளது. அதன்படி டிராகன் படம் தன்னுடைய ப்ரீ பிசினஸ் மூலம் இருபத்தாறு கோடி ரூபாய் வரை வசூல் செய்துள்ளது. ஓடிடி மூலம் பதினான்கு கோடி ரூபாய், சேட்டலைட் மூலம் ஆறு கோடி ரூபாய், ஆடியோ மூலம் ஆறு கோடி ரூபாய் பிசினஸ் செய்யப்பட்டுள்ள நிலையில் தயாரிப்பாளருக்கு ரிலீஸிற்கு முன்பே லாபம் கிடைத்துள்ளதாக பத்திரிகையாளர் ஒருவர் கூறியுள்ளார். ஜெய்பீம் படத்தின் மூலம் பிரபலமானவர் நடிகர் manikandan. இதைத் தொடர்ந்து குட் நைட் படத்தில் ஹீரோவாக நடித்து ரசிகர்களின் மனதை கவர்ந்தார். அதைத் தொடர்ந்து லவ்வர் மற்றும் kudumpasthan திரைப்படங்களும் மாபெரும் வெற்றியடைந்த நிலையில் தமிழ் சினிமாவில் முக்கிய ஹீரோக்களில் ஒருவராக மாறியுள்ளார். இந்நிலையில் நடிகர் மணிகண்டனின் சம்பளம் குறித்த தகவல் வெளிவந்துள்ளது. இவர் ஒரு திரைப்படத்தில் ஹீரோவாக நடிப்பதற்கு இரண்டு கோடி ரூபாய் வரை சம்பளமாக வாங்குகின்றாராம். ஆரம்ப காலகட்டத்தில் இருபது லட்சம் ரூபாயை சம்பளமாக வாங்கி வந்த manikandan தற்போது இரண்டு கோடி ரூபாயை சம்பளமாக பெறுகின்றாராம். தரமற்ற திரைப்படங்களை கொடுக்கும் இளம் ஹீரோக்களே பல கோடிகள் சம்பளமாக வாங்கும் போது தரமான படங்களை கொடுக்கும் மணிகண்டனுக்கு இரண்டு கோடி ரூபாய் சம்பளமாக தாராளமாகவே கொடுக்கலாம் என தயாரிப்பாளர்கள் கூறுவதாகவும் தகவல் வந்துள்ளது.